Kumbakonam அருகே திருநாகேஸ்வரத்தில் சென்னை பெரம்பூரில் பகுஜன் சமாஜ்வாதி தேசிய கட்சியின் மாநில தலைவரும் வழக்கறிஞருமான ஆம்ஸ்ட்ராங் வெட்டி படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து பல்வேறு அமைப்புகள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கும்பகோணத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருக்கும் வழக்கறிஞர் ஆம்ஸ்ட்ராங் தலித் சமுதாயத்தின் பல்வேறு பிரச்சனைகளுக்காக போராடி வந்தவர். அந்த சமுதாயத்திற்காக போராட நிறைய வழக்கறிஞர்கள் வர வேண்டும் என்று தொடர்ந்து பலரை வழக்கறிஞர்களாக ஆக்கியவர். பரபரப்பான நபராகவே அறியப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் வெட்டி படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து சமூக ஆர்வலர் ஐயாவாடி விக்னேஷ் தலைமையில் திருநாகேஸ்வரம் கடைவீதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பகுஜன் சமாஜ் கட்சி மாநில துணைத் தலைவர் ராஜவேல், மாவட்ட தலைவர் முருகன், விடுதலை சிறுத்தை கட்சி மாநகர செயலாளர் ராஜ்குமார், ஒன்றிய செயலாளர் ராகா விக்கி, வழக்கறிஞர் தொல்குடி, நீல புலிகள் இயக்கம் தலைவர் மாநில செயலாளர் சம்சுதீன், திராவிட கழக மாவட்ட தலைவர் நிம்மதி, மாநகர செயலாளர் ரமேஷ், தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் மாவட்ட செயலாளர் குறிஞ்சிமலை பாலா, வெல்ஃபேர் பார்ட்டி மாவட்ட செயலாளர் அப்துல் ரஹ்மான், விடுதலை தமிழ் புலிகள் கட்சி ஒன்றிய செயலாளர் பாரதி, மக்கள் ஜனநாயக குடியரசுக் கட்சி மாவட்ட செயலாளர் ராகவேந்திரன் மற்றும் பல்வேறு கட்சி, பல்வேறு அமைப்புகள், நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தமிழ்நாட்டின் சட்ட ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது. தலித் தலைவர்கள் அனைவருக்கும் தமிழக அரசு துப்பாக்கி ஏந்திய காவலர்களை நியமிக்க வேண்டும். தமிழக அரசு தலையிட்டு பகுஜன் சமாஜ்வாதி கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்த குற்றவாளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதன் பின்னணியில் இருக்கின்ற அரசியல் சக்திகளையும் கூலிப்படை தலைவர் உடனடியாக கைது செய்து அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்தனர்.